அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, கோச்சார ரீதியாக மூன்றாம் வீட்டில் கிரகங்களும் ஆறாம் வீட்டில் கிரகங்களும், மூன்றாம் வீடு என்பது பாதி மறைவு ஸ்தானம், ஆறாம் வீடு என்பது முழு மறைவு ஸ்தானம். இந்த இடத்தில் கோச்சார ரீதியாக கிரகங்கள் இருந்தால் என்ன பலன் என்பதை சொல்கிறேன். கற்றுக்கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. கோச்சாரனா ஒரு ஒரு நாளும் கிரகங்கள் இருக்கோ நடைமுறை வாழ்க்கையில் இருக்கக்கூடியது, கருத்தில் கொள்ளுங்க. உபயம் உபய உபயநய காலத்தில் உதயமாக லக்னத்துக்கு மூணாவது வீட்டில் அசுப கிரகங்களோ அல்லது சுப கிரகங்களோ இருப்பின் அவை யாவும் அந்த ஜாதகருக்கு நன்மையே செய்யும், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல ஆறாவது வீட்டில் உள்ள கிரகங்கள் உபநயமான காலத்தில் உதயமாக லக்னத்துக்கு ஆறாவது வீட்டில் அசுப கிரகங்கள் இருந்தால் அந்த ஜாதகருக்கு நன்மையை செய்யும். சுப கிரகங்கள் இருப்பின் அந்த ஜாதகருக்கு கெடுதலை செய்யும், கருத்தில் கொள்ளுங்க. இது மூன்றாவது வீட்டிலும் ஆறாவது வீட்டிலும் கிரகங்கள் கோச்சார ரீதியாக இருந்தால் இந்த பலன்கள் தான் செய்யும். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.